வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள மக்களுக்கு காணப்படும் ஆர்வம் tamil மக்களுக்கு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள சகல தரப்பினதும் கருத்துக்களை பெற்றதன் பின்னரே tamil பொது வேட்பாளர் தெரிவு செய்யப்படுவார் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மதுவரி திணைக்களம் 88.7 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மே மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் 69.3 பில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ள நிலையில் இவ்வருடத்தில் வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் ஒப்பிடுகையில் இந்த வருடம் 19 பில்லியன் ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்தின் முதல் 5 மாத இறுதிக்குள் 91.2 பில்லியன் ரூபாயை வரி வருவாயாக பெற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடனும் அந்த இலக்கில் இதுவரையில் 98% எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோய் பரவும் வீதம் அதிகரிப்பதனால் அதனை பொதுமக்களின் உதவியுடன் மாத்திரமே கட்டுப்படுத்த முடியும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் வைத்தியர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். டெங்கு கட்டுப்பாட்டின் போது வீடுகளில் மாத்திரமின்றி அலுவலகங்கள், பாடசாலைகள் மற்றும் மதத்தலங்கள் ஆகிய அனைத்தையும் சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் வைத்தியர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் கடந்த 5 மாதங்களில் 25,000க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு 9 பேர் டெங்கு நோயால் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு நிலைமையுடன் டெங்கு தொற்று நோய் மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் என்பதால் நோய் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பது மிகவும் முக்கியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆரம்பமாக உள்ள கதிர்காம கந்தன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு செல்லும் பாத யாத்திரைகளுக்கான உகந்த காற்றுப்பாதை எதிர்வரும் 30ஆம் தேதி திறக்கப்படும் என அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று உகந்தை முருகன் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. கதிர்காம கந்தன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் எதிர்வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 22ஆம் தேதியுடன் நிறைவடையுள்ளது. முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக உகந்தை வரை சென்று அங்கிருந்து காட்டுப்பாதை ஊடாக கதிர்காமத்தை சென்றடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் வலுவான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்குழு எதிர்வரும் 12ஆம் தேதி கூட உள்ளதாகவும் அதன்போது இரண்டாவது மீளாய்வு தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் வாகன உற்பத்தியாளர்கள் குழுவுடன் நிதியமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவற்றில் 38,144 உந்துருளிகள் மற்றும் 6,286 மகிழுந்துகள் உள்ளடங்குவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதன்போது வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடுகளிலிருந்து யாழுக்கு வருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சர் ஜெகத் நிசாந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் அதிகரித்து வருவதும் வெளிநாடுகளிலிருந்து வருவோர் இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபட்டு வருவதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் கிராமப்புற இளைஞர்களை இலக்கு வைத்து கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி 30 முதல் 40 லட்சம் ரூபாய் வரையில் பண மோசடிகளில் ஈடுபடுகின்றன. அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றன. இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வெளிநாட்டு நுழைவு விசா மோசடி தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என்றார் யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சர் ஜெகத் நிசாந்தா. ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமை தொடர்பான பொது நிலைப்பாடு மற்றும் பொது வாக்கெடுப்பு கலந்துரையாடல் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியின் தந்தை செல்வா கேட்போர் கூடத்தில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:59 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. வரவேற்பு உரையினை வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகீர்தனும், தலைமை உரையினை வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK சிவஞானமும், தொடக்க உரையினை கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரனும் நிகழ்த்த உள்ளன. கருத்துரைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி நல்லதம்பி ஸ்ரீகாந்த், வடமாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் மருத்துவர் பத்மநாதன் சந்திரலிங்கம், மூத்த ஊடகவியலாளர் சபாபதி சுப்பையா குகநாதன், நாடாளுமன்ற உறுப்பினரும் அரசு தலைவர் சட்டத்தரணியுமான MA Sumanthiran ஆகியோர் நிகழ்த்தவுள்ளன. நிறைவு உரையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பொன் பாலசுந்தர பிள்ளை நிகழ்த்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா மருத்துவமனையின் அனைத்து சிகிச்சை நிலையங்களிலும் மருந்து வழங்கும் நிலையங்களிலும் மதகுருமார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், சிறப்பு தேவை உள்ளவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கி செயல்படுமாறு மருத்துவமனையின் அனைத்து அலுவலர்களுக்கும் மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி தா சத்தியமூர்த்தி அறிவுறுத்தியுள்ளார். இதற்கமைய யாழ் போதனா மருத்துவமனையில் கடந்த சனிக்கிழமை முதல் குறித்த செயல்முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இந்த வருடத்தில் முதல் 6 மாத காலத்துக்குள் 4729 பேருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டுள்ளது என்றும் இது பெருந்தொற்றாக உருப்பெற சாத்தியம் உள்ளதாகவும் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த டிசம்பர் மாதம் தொடக்கம் ஜனவரி பிப்ரவரி மாதம் வரையிலான காலத்தில் யாழ்ப்பாணத்தில் டெங்கு தொற்று அதிகரித்துள்ளது. பின்னர் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் டெங்கு தொற்று கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. எனினும் மே மாதத்தின் மத்திய கால பரப்பில் நிலவிய மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு தொற்று மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. பூச்சிகள் தொடர்பான ஆய்வில் டெங்கு நுளம்பு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்து வருவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் வரும் வாரங்களில் டெங்கு தொற்று பேராபத்தான நிலையை யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. யாழ்ப்பாணத்தின் யாழ் மாநகர சபை, கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவு, உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவு, கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவு, சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவு என்பவற்றில் டெங்கு தொற்றின் தாக்கம் தீவிரமாகியுள்ளது. ஒன்றிணைந்த திட்டங்கள் மூலமேயே டெங்கு தொற்றை கட்டுப்படுத்த முடியும். ஆதலால் டெங்கு தொற்றை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றார் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான சுற்று நிருபங்கள் தங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால் அரசாங்கத்தினால் அதிகரிக்கப்பட்ட 1700 ரூபாய் சம்பளத்தை இந்த மாதம் வழங்க முடியாது என தோட்ட நிர்வாகங்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு அறிவிப்பை உயர் நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தொடரப்பட்ட மனு மீதான விசாரணையை முடித்து வைத்தே இந்த உத்தரவிடப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய இணைந்திருங்கள் www.tamilnewstar என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தமிழகத்தில் தொகுதிகளை பெற முடியாவிட்டாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவீதம் கணிசமாக அதிகரித்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு உரையாற்றிய பிரதமர், கர்நாடகா, தெலுங்கானாவில் அண்மையில் காங்கிரஸ் அரசு அமைந்த போதிலும் அக்கட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து பாஜகவை ஆதரித்துள்ளதாக தெரிவித்தார். ஆந்திராவில் தங்கள் கூட்டணி வரலாற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் கேரளாவிலும் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்திருப்பதும் பாஜகவை தென்னிந்தியா வரவேற்பதனை காட்டுவதாகவும் பிரதமர் கூறினார்.
நீட் தேர்வுக்கான விடைத்தாள் மதிப்பீட்டில் முறைகேடுகள், குளறுபடிகள் நடந்திருக்குமோ என எழுந்துள்ள ஐயத்திற்கு மத்திய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மைனஸ் மதிப்பெண் என்ற நடைமுறை கடைபிடிக்கப்படும் போது ஒரு தவறான விடையளிக்கும் மாணவர் 5 மதிப்பெண் வரையில் குறைந்து விடுவார் என்ற நிலையில் 720க்கும் 719 என்ற மதிப்பெண் பெறுவது சாத்தியமில்லை. ஆனால் ஏராளமான மாணவர்கள் 719, 718 மதிப்பெண்கள் பெற்றுள்ளன. எனவே பயனற்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என ராமதாஸ் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் ஐநா நடத்தி வரும் பள்ளி மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய வான் தாக்குதலில் 14 குழந்தைகள் உட்பட 40 பேர் உயிரிழந்துள்ளதோடு 74 பேர் காயமடைந்துள்ளனர். அகதிகள் முகாமில் இயங்கி வரும் குறித்த பாடசாலையில் ஹமாஸ் போராளிகள் பதுங்கி இருப்பதால் பள்ளிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. 6000 பலஸ்தீனர்கள் தஞ்சமடைந்திருந்த பள்ளி மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கு ஐநா கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களை வந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.